நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு. அது ரொம்ப நாள் கழிச்சு பிரபுதேவா சாரோடைய பர்ஃபார்மன்ஸ் டான்ஸாக இருக்கட்டும் சரி, ஏன்னா குலே பகாவலியில் அவரை பார்த்துருப்போம், அதே பர்ஃபார்மன்ஸை இதில் வந்துட்டு நல்லா ஸ்ட்ரைக்கிங்காக கொடுத்துருக்காரு.
அவங்களுக்கு அந்த சாங்ல அவங்க ஓகே ப்ரோ. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு ரசிகர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஃபுல்லாவே இருக்கு. ஸோ அதுக்காக அந்த சாங் பார்ப்பாங்க கண்டிப்பா. ஆமா, அது இல்லாம படத்துல வந்து ஃபேமிலி பார்க்கும்போது ஒன் டைம் பார்க்கலாம்.
அதை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. ஸோ அதில் பார்க்கறதுக்கு ஒரு ஸ்டைலிஷாக இருக்கும். பட் ஆனால் இதில் பார்க்கறதுக்கு நம்ம ஊர்க்காரன் பையன் மாதிரியே இருப்பார். ஸோ அது நல்லாவே.
இன்னைக்கு முக்கியமா நாலு படம் சொன்னோம் இல்லையா, அந்த நாலு படத்துல மெய்யழகன் தேவலா இந்த மாதிரி பெரிய படத்தோட நம்ம பிரபுதேவா, சன்னி லியோன், வேதிகா அவங்க நடிப்புல பேட்டர் ராப் அப்படின்ற திரைப்படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுக்கு அந்த அளவுக்கு ஓப்பனிங் இல்லை அப்படின்னாலும் ஒரு சிலர் இந்த படத்தையும் போய் பார்த்துட்டு வராங்க. இந்த படம் எப்படி இருக்கு? ஏன்னா குலே பகாவலி அப்படின்ற படம் ரீசெண்டா வந்து ஒரு காமெடியா நல்லா டான்ஸ்ல இருந்து எல்லாமே நல்லா பண்ணியிருந்த பிரபுதேவ் சார். அதுக்கு பிறகு அந்த பேட்டர்ன்ல பேட்டர் அப்படின்னு டைட்டில் வச்சு நிறைய சாங்ஸ் எல்லாம் டிமான் போட்டிருக்காரு. எந்த அளவுக்கு படம் இருக்கு, சன்னி லியோன் என்ன பண்ணிருக்காங்க, படத்தை பார்த்துட்டு வரவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நைன்டி சிக்ஸ் அது வேற, அது அது ஒரு லவ் இருக்கும், ஒரு ஒரு டிராமா ஒன்று இருக்கும், கிரியேட் ஆகும், அது நல்லா இருக்கும். இது கொஞ்சம் ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சுல, மேபி அவர் அந்த கனெக்டிவிட்டி விட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னும் கொஞ்சம் சாங் சாங் எதிர்பார்த்தேன் அந்த இடத்துல, அது வரல. டென்னுக்கு எயிட் கொடுக்கலாம்.
நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு. அது ரொம்ப நாள் கழிச்சு பிரபுதேவா சாரோடைய பர்ஃபார்மன்ஸ் டான்ஸாக இருக்கட்டும் சரி, ஏன்னா குலே பகாவலியில் அவரை பார்த்துருப்போம், அதே பர்ஃபார்மன்ஸை இதில் வந்துட்டு நல்லா ஸ்ட்ரைக்கிங்காக கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் வேதிகா மேம் அவங்களுடைய ஆக்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. இதில் எப்படி சக்கரை கட்டியில் சாமிங்காக அவங்கள ரசித்தோமோ அதே மாதிரி இந்த படத்துலேயே வந்துட்டு சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு சன்னி லியோன் அவங்க வந்துட்டு ரசிகர்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்க ரெண்டரை மணி நேரமும் படத்தில் வருவாங்கன்னு நினச்சோம், பட் கடைசியில் ஒரு மூணு நிமிஷம் தான் வந்துட்டு தலை காமிச்சிட்டு போனாங்க.
பாட்டுக்கு தான் வந்தாங்க.
ஆமாம் ஆமாம், பட் இருந்தாலும் ஆ நல்லா இருந்தது ப்ரோ.
அதுல டான்ஸ் எப்படி பண்ணிருக்காங்க?
ரெண்டு பேரும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அவங்க அவ்வளோ டான்ஸ் ஆடுவாங்களான்னு எனக்கு தெரியாது. கடைசியாக நான் ரஹீஸில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்துருந்தேன், ஷாருக் கான் கூட வேறு லெவலில் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இதுலேயும் நல்லா இருந்தது.
பாட்டு நிறைய இருக்கு படத்துல அப்படின்றாங்க. அது படத்துக்கு மைனஸா இருக்கா இல்ல பிளஸ்ஸா இருக்கா?
அதுதான் ப்ரோ மைனஸாக இருக்குது செகண்ட் ஹாஃப்க்கு. மற்றபடி ப்ளஸ்ன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்தது ப்ரோ.
நிறைய ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி இருக்கும் சாங்ஸ் நிறைய.
ஆ அதாவது கொஞ்சம் தூரம் போய் திரும்பி ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி தான். மற்றபடி படம் வந்துட்டு ஒன் டைம் வாட்சபிளுக்கு பதிலாக ஆஃப் டைம் வாட்சபிள்னு சொல்லுவேன். அது ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும். அதுதான்
பிரபுதேவா எப்படி அவருடைய டான்ஸ் எல்லாம் எப்படி பண்ணிருக்காரு?
சூப்பராக இருந்தது ப்ரோ. அவர் நைன்டிஸில் எப்படி நம்ம ரசித்தோமோ அதே பர்ஃபார்மன்ஸ், அதே ஸ்ட்ரைக்கிங், எனர்ஜி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் பின்னி பெடல் ஏற்றிருக்கிறாரு. மாஸ்டர்னா யாருன்னு அதில் காமிச்சிட்டாரு. அதுதான் ஒரு விஷயம்.
படம் எப்படி காமெடியா இருக்கா இல்ல இந்த மாதிரி?
ஆ ப்ரோ, காமெடி இதில் நல்லா இருக்கு. அதை தாண்டி அவருடைய பாடி லாங்குவேஜ் தான் அதில் மெயின். ஏன்னா அவர் ஒரு விஷயங்கள்லாம் பண்ணாலே நம்மளுக்கே ஒரு சிரிப்பு வரும். காமெடியன்லாம் கூட வந்து ஒர்க் அவுட்டே ஆகாது. அவரே இதில் மாஸ் காமிச்சிட்டாரு. ரொமான்ஸ் சீன்ஸ்லையும் சரி, அவருடைய அந்த ஆக்டிங்காக இருக்கட்டும் சரி, அவரை தன்னை தானே பெரிய ஹீரோ மாதிரி காமிச்சிக்கல, எப்படி வந்து ஒரு ஸ்டாராக போர்ட்ரே பண்ணுமோ அவரை அழகாக காமிச்சிருக்காரு. அதுதான்
படத்துல வேதிகா, பிரபுதேவா இவங்களை தாண்டி வேற யாரோடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அந்த அளவுக்கு என்கேஜிங்காக இல்லை ப்ரோ. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே கொண்டு போயிட்டாங்க பில்லர்ஸ் மாதிரி. மீதி எல்லாருமே சப்போர்ட்டிவாக கொடுத்துருக்காங்க, அட்மாஸ்பியர் ரோல் மாதிரி பெருசாக இல்லை. அவ்வளோதான் விஷயமே.
படம் நம்பி போகலாமா?
ஆ பார்க்கலாம் ப்ரோ, பார்க்கலாம், நல்லா இருக்கு.
என்டர்டெய்னிங் ஓகே ப்ரோ, ஓரளவு என்டர்டெய்னிங்காக கொண்டு போயிருக்காங்க படத்தை. அதில் வந்து சுசுலோட டான்ஸ் இந்த படத்தில் இருக்கு, இமான்ஸோட மியூசிக்கு கேட்குற மாதிரி ஓகே, ஓரளவு நல்லாவே இருக்கு. ஆமாம் ப்ரோ. வேதிகா
சன்னி லியோன் எப்படி பண்ணிருக்காங்க? அவங்களுக்கான ரோல் எப்படி இருக்கு?
அவங்களுக்கு அந்த சாங்ல அவங்க ஓகே ப்ரோ. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு ரசிகர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஃபுல்லாகவே இருக்கு. ஸோ அதுக்காக அந்த சாங் பார்ப்பாங்க கண்டிப்பாக. ஆமாம், அது இல்லாமல் படத்தில் வந்து ஃபேமிலி பார்க்கும்போது ஒன் டைம் பார்க்கலாம், பொறுத்த.
ஓகே.
ஆமாம்,
பட பாட்டு நிறைய இருக்கு படத்துல அப்படின்றாங்க. அது வந்து படத்துக்கு பிளஸ்ஸா இருக்கா மைனஸா இருக்கா?
அது நம்ம நம்ம எல்லாத்துலேயுமே ஒரு ப்ளஸ் இருக்கும் மைனஸும் இருக்கும் ப்ரோ. நம்ம அது எதுவும் சொல்ல முடியாது. அது ஒரு சிலர் வந்து இமான் சாரோட மியூசிக் பிடிச்சவங்க அதை விரும்பி பார்ப்பாங்க.
ஓகே.
இது எதுக்கடா இமான் சார் மியூசிக் எனக்கு அனிருத் தாண்டா பிடிக்கும்னு சொல்றவங்க கொஞ்சம் இது பண்ணுவாங்க, அவ்வளோதான். மற்றபடி இதில் ஒன்றும் இல்லை. ஏன்னா ஒரே மாதிரி எல்லா படமும் வரும்னு சொல்ல முடியல. ஒரு படம் எல்லாமே பாகுபலி மாதிரி வர முடியாது, எல்லாருமே கேஜிஎஃப் மாதிரி வர முடியாது. ஒரு படங்கள் என்டர்டைன்மெண்ட் கொடுக்கணும் தான். அதுக்காக இப்படி தான் படம் இருக்கணும்னு சொல்ல முடியாதுல்ல. அவங்கவுங்க அவங்களோட படைப்புல கொடுக்குறாங்க. நம்ம முடிஞ்ச அளவு அதை வந்து ரொம்பவும் மரியாதை குறையாக பேசாம நம்மளால முடிஞ்ச அளவு பாசிட்டிவான ஒரு
டைட்டிலே பேட்டர் ஆப்னு வச்சிருக்காங்க. பிரபுதேவா சார் இவ்வளவு வயசுல பண்ணிருக்காரு, இந்த வயசுல அவர் டான்ஸ் எப்படி பண்ணிருக்காரு?
ப்ரோ. அவர் நம்ம நம்ம ஆக்சுவலாக நம்ம சொல்லுவோம் ப்ரோ.
எனர்ஜி லெவல்
ஆக்சுவலாக நம்ம வயசுங்கிறது வயசுங்கிறது ஜஸ்ட் ஒரு நம்பர் தான் ப்ரோ. நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, விஜய் சார்லேருந்து எல்லாருமே டான்ஸ் வந்து டான்ஸ் வந்து விஜய் சார்லேருந்து எல்லாருமே சரி ப்ரோ. அவங்களோட எஃபர்ட் எந்த அளவுக்கு டான்ஸ் பண்ணுறாங்களோ அதுலேயே நம்ம தெரியும் ப்ரோ. வயசு தெரியவே தெரியாது ப்ரோ. மூவ்மெண்ட்லேயே அவங்க இது பண்ணிடுவாங்க, நல்லா பண்ணிருக்காங்க.
நல்லா பண்ணிருக்காரு. நம்பி பார்க்கலாமா போனா?
பார்க்கலாம், ஒன் டைம் ஆச்சு.
இது என்ன ப்ரோ கேள்வி? அரவிந்த் சாமி நம்ம அப்பத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கோம், கார்த்தி அவர்கள் இப்பத்துலேருந்து பார்த்துருக்கோம். ரெண்டு பேரும் ஒரு காம்போவுமே படத்துக்கு நல்லாவே இருந்துச்சு. ரெண்டு பேருமே அவங்களோட ஆக்டிங்ஸ் நல்லாவே கொடுத்துருக்காங்க.
இப்ப தனி ஒருவனுக்கு பிறகு இன்னொரு ஹீரோ கூட ஒரு ஸ்கிரீன் ஷேர் பண்றாரு அரவிந்த் சாமி. எந்த அளவுக்கு அவருடைய கேரக்டர்
ஆ கண்டிப்பாக அத்தான் அத்தான் நம்ம கார்த்தி ஒரு துருத்துருவம் இருக்கும். அதே மாதிரி நம்ம அரவிந்த் சாமி அவர்களோட அந்த கொண்டு போகிற அந்த விஷயம் நல்லாவே நல்லா இருந்துச்சு. ரெண்டு பேரோட ஸ்க்ரீன் பிளேவும் நல்லாவே கொடுத்துருந்தாங்க.
கார்த்தி அவர் எந்த அளவுக்கு பண்ணிருக்காரு இந்த படத்துல?
வழக்கமாக நம்ம எப்படி கார்த்தியை பார்ப்போம், ஒரு ஆக்ஷன் பிளாக்ல ஒரு சீரியஸான கேரக்டரில் பார்த்துருப்போம். பட் ஆனால் இதில் ஜாலியாக துருத்துன்னு எல்லா கூடயும்.
இதுல வில்லேஜ் லுக்ல வந்து பண்ணியிருக்கதா கேள்விப்பட்டோம்.
ஆமாம் கண்டிப்பாக.
இதுல பருத்தி வீரன், கொம்பன் இந்த மாதிரி படங்கள் பண்ணியிருக்காரு. இதுல அவரு
இல்லை அதை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. ஸோ அதில் பார்க்கறதுக்கு ஒரு ஸ்டைலிஷாக இருக்கும். பட் ஆனால் இதில் பார்க்கறதுக்கு நம்ம ஊர்க்காரன் பையன் மாதிரியே இருப்பார். ஸோ அது நல்லாவே
ஓகே ஓகே ஓகே. படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னா எது?
பிடிச்ச விஷயம்னா இந்த ஜல்லிக்கட்டை பற்றி பேசியிருப்பாங்களே, பட் ஆனால் அது நம்ம வீட்டில் அந்த ஒரு மாடு இருக்கும் போது அதை எப்படி க பார்த்துக்கிறாங்கன்ற விஷயம் நல்லாவே காட்டியிருக்காங்க.
மாடு எப்படி பண்ணியிருக்கு?
அது சில சிஜி இருந்தது. பட் ஆனால் அந்த காளைய காங்கேயம் காளைன்ற மாதிரி தான் பேசுனாங்க. ஸோ அது நல்லாவே காட்டி
ஜல்லிக்கட்டை பத்தி பாசிட்டிவா என்ன பேசியிருக்காங்க?
ஜல்லிக்கட்டை பற்றி பாசிட்டிவாக வந்து இந்த ஜல்லிக்கட்டு நடக்காததுக்கு என்ன காரணம்னு அவங்களுக்கு தெரியல. பட் ஆனால் ஜல்லிக்கட்டு அந்த குழந்தைங்களுக்கான விளையாட்டு மாதிரி. ஸோ அது கண்டிப்பாக இருந்தால் ஒன்றுன்ற மாதிரி சொன்னாங்க.
படம் என்டர்டைனிங்கா இருக்கா?
ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லாரும் பாக்குற மாதிரி ஃபேமிலியோட பேட்டர் ஆப் திரைப்படத்தை பார்த்துட்டு வந்து ரசிகர்கள்ட்ட நம்ம கருத்துக்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு சில பாடல் அதிகமா இருக்கிறதே கொஞ்சம் மைனஸா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே சமயம் வந்து பிரபுதேவா அவர்களுடைய எனர்ஜி லெவல் ரொம்பவே டான்ஸ் இன்னமும் பிரமாதமா பண்ணியிருக்காரு அப்படின்றாங்க. சன்னி லியோன் அவங்களோட போர்ஷனை கரெக்டா பண்ணியிருக்காங்கன்றது சொல்றாங்க. அதே போல வேதிகாவும் நல்லா பண்ணியிருக்கதா ஒரு கருத்து இருக்கு. படம் வந்து என்டர்டைனிங்காவே இருக்கு, நம்பி பார்க்கலாம், ஒரு ஒன் டைம் வாட்சபிள் மூவி அப்படின்றதா சொல்லியிருக்காங்க. படத்தை நீங்களும் உங்கள் அருகாமையில் ஓடக்கூடிய திரையரங்கில் போயிட்டு படத்தை பார்த்துட்டு படம் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்களும் கமெண்ட்ஸ்ல தெரிவிக்கலாம். உடனுக்குடன் தகவல்களை தெரிந்து கொள்ள Asianet News Tamil இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் ரஞ்சித்துடன் நான் உங்கள் இளையராஜா.